வணக்கம் sir, best low budget Bala cars Bala பேசுகிறோம்னா நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று இருபத்தஞ்சுன்னு ஓடி இருக்குது. ஒரு சூப்பரான வண்டி, பாடி லைன் தெளிவாக இருக்கும் sir. A C working, F C insurance live, நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூட வண்டி. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது இருபத்தி ரெண்டு தாராளமாக கிடைக்கும். ஒரு தெல்ல தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். ஸ்க்ரீன் டச்சு, ரிவர்ஸ் கேமராவோட இருக்குது. கிலோமீட்ரு ஒன்று இருபத்தஞ்சி ஒரிஜினல் கிலோமீட்ரு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், பிரமாதமாக இருக்கும். வண்டி இன்ஜின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஜினில் குறைய சொல்ல முடியாது, ஒரு தெளிவான இன்ஜினு. ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று, சைடு மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வந்துடும். கஸ்டமர் ப்ரைஸு ஒன்று எழுபத்தஞ்சு கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களே தெரியும் பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னு இருக்கோம். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம், சென்னை டு வேலூர் ஹைவேல ட்ரிபிள் எஸ் காலேஜ் அலங்கார் பேக்கரிக்கு சென்ட்ரா பெஸ்ட்டு லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். லோ பட்ஜெட்டும் இருக்கும், ஹை பட்ஜெட்டும் இருக்கும், எல்லா வண்டியும் இருக்கும். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.